ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பகவத் ஸ்பர்ஷ சம்பந்தம் அதுவே உத்தேசியம், வேற இதர ஸ்பர்ஷமானது பரிகரிக்க ஒண்ணாதது அப்படிங்கிறத திருவிருத்தத்திலே ஆழ்வார் நோயை கொண்டு ஒரு பாசுரத்துல நமக்கு காட்டி கொடுக்கிறார். சீராயின நன்னோய் இது. இந்த நோய் எப்படின்னா, நோய்னா பொதுவாகவே ஒருவருக்குமே வேண்டாம், இந்த நோயானது அப்படி நம்மை அல்லல் படுத்தும் துன்பப்படுத்தும் அப்படின்னு தான் சொல்லுவார்கள். ஆனா இந்த நோய் இருக்கே, கைகூலி கொடுத்து வாங்கி கொள்ள வேண்டியதான ஒரு நோய், அப்ராக்கிருத்தமான நோய், யாராலேயும் பரிகரிக்கிறோம் என்று தொடங்கும்படியான அரிய நோய் அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட நோய் நித்தியசூரிகளுக்கும் நிர்வாகனாய் இருக்கக்கூடியவனுடைய மேன்மையையும் கல்யாண குணங்களையும் உடைய பரதேவதை அடியாக வந்த நோய். இந்த நோய் இருக்கே பிராகிருத்தமான நோய்னு சொன்னார். யார் அடியாக வந்தது? பரதேவதையினுடைய அடியாக வந்தது. கல்யாண குணங்களை கொண்டவன், நித்தியசூரிகளுக்கு நாயகன், திருவடி வழக காட்டியே அடிமை கொள்ளும்படியாய் அப்படி சீர்மை பெற்றவனின் அடியாக வந்த நோய் நன்னோய். இந்த நோய்க்கு பரிகாரம் ஏது அப்படின்னா, இந்த நோயை பார்த்து பராங்குஷ நாயகியினுடைய தாயார் இவள் இப்படி பித்து பிடித்தது போல இருக்கின்றாளே, இவளுக்கு மற்ற இதர தெய்வதங்களின் இடத்துல இருக்கக்கூடியதான செயல்களை எல்லாம் செய்ய வேண்டுமோ, அப்படி செய்தால்தான் இவளுடைய நோயானது தீருமோன்னு கட்டுவீச்சியை கொண்டு பார்க்கும் பொழுது தோழியானவள் சொல்றாள், இது ஸ்வரூபத்துக்கே நாசம். இதர ஸ்பர்ஷம் அப்படிங்கிறது சத்தையை பரிகரிக்கக்கூடியது. சத்தையை அப்படியே நமக்கு நாம் கொண்டிருக்கக்கூடிய ஜீவாத்ம சத்தையே அப்படியே விநாசமாக ஏற்படுத்தக்கூடியது. அப்படின்றதுனால இதற்கு என்ன பரிகாரம்னு கேட்டா, தெய்வ தன்னந்துழாய் தாராயினும், துழாய் திருத்துழாய் திருமேனி, எம்பெருமானுடைய திருமேனி ஸ்பர்ஷத்தாலே விளங்கக்கூடியதான அந்த திருத்துழாய், ஸ்லாக்கியமா இருக்கக்கூடிய அந்த திருத்துழாயில் தார், அதனுடைய தாரோ தழையோ இலையோ கொம்போ அல்லது அது நட்டப்பட்டிருக்கக்கூடியதான இடத்தில் இருக்கக்கூடிய மண்ணோ வேரோ எது கொண்டாகிலும் அந்த நோவுக்கு பரிகாரமாய் இருக்கும். திருத்துழாயினுடைய தாராகிலும் தழையாகிலும் அதன் கொம்பாகவும் கீழ் வேறாகவும் அத்தோடு சம்பந்தித்திருக்கக்கூடிய மண்ணாகிலும் ஏதேனும் ஒன்றாகிலும் ஏதேனும் ஒன்றாகிலும் கொண்டு வந்து பரிகரிக்க பாருங்கோள். இதர ஸ்பர்ஷங்கள் எல்லாம் தூர அப்படியே விட்டு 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 செல்வது நல்லது. ஏன்னா அது பாதகமாக இருக்கும். பகவத் விஷயத்திலே சம்பந்தமும் இந்த நோவுக்கு பரிகாரமா இருக்கும். பகவத் சம்பந்த விஷயமானதே இவளுடைய நோய்க்கு பரிகாரமாக இருக்கக்கூடியது. இப்ப தம்மடியார் அடியார் என்று சொல்றது போலே, ஆக இதர ஸ்பர்ஷம், இதர தேவதா ஸ்பர்ஷம், இதர விஷய ஸ்பர்சம் அப்படிங்கிறது இந்த ஆத்ம ஸ்வரூபத்துக்கு சத்தைக்கு விநாசத்தையே ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால பகவத் விஷயத்துல சம்பந்தம் ஏதேனும் ஒரு வடிவாக இருந்த பொழுது அது சத்துக்கு ஹேத்துவாக இருக்கும் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றார். ஆக ஒருவர் கொண்டிருக்கக்கூடிய நோய்க்கு பரிகாரம் செய்யும் பொழுது அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய நோயினுடைய தன்மையையும் அந்த காலத்திற்கு ஏற்ப பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அவசியமானது. அவர்கள் பிரகிருத்தியையும் அந்த காலத்தையும் அறிந்து செய்ய வேண்டியது அவசியமாகின்றது. அப்போ இவளுடைய நிலைமையானது பிழைக்க வேண்டும் அப்படின்னு தாயார் ஆனவள் கருதி செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் இவளுடைய மோகமானது தெளிவிக்க வேண்டும் என்று சிலர் வந்து தேவதாந்திர உபாசனம் எல்லாம் செய்ய சொல்ல, அதை கேட்டு இந்த தாயார் செய்வதற்கு எத்தனமாக இருக்க அந்த தோழியானவள் தடுத்து சொல்றாள், இவள் முடிந்து போவதற்கே ஹேத்துவாக செய்யக்கூடிய காரியங்களை நீ செய்ய நினைக்கின்றீர், இவளையே முடித்துவிடும் அந்த காரியங்கள் நீர் செய்தீர் அப்படின்னா இவளையே முடித்துவிடும். ஆக ஒரு நோய்க்கு பரிகாரம் அப்படின்னு செய்யும் பொழுதும் அவர்களுடைய பிரகிருதியையும் அந்த காலத்தையும் அறிந்து செய்ய வேண்டியது அவசியமானது. அப்ப இவள் பருவம் முதிர்ந்து முலை விம்மி நித்தியஸ்வரி நிர்வாகனாய் சகல கல்யாண குண பரிபூர்ணனான சர்வேஸ்வரன் வந்து அணைத்தால் ஒழிய இவளுடைய சத்தை பெருமளவாக இருக்கின்றாள். அதனாலே அவன் வந்து அணையாமல் இருக்கிறதுனாலே தான் இவளுக்கு நோயானது வந்திருக்கிறதே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. ஆக இந்த நோய்க்கு பரிகாரம் அப்படின்னு கேட்டா அந்த நாயகன் வாராவிட்டாலும் கூட அவனுடைய சம்பந்தமான வஸ்து. இதைத்தான் நாச்சியாரானவள் நாச்சியார் திருமொழியிலேயும் அவன் சம்பந்தமுடைய வஸ்துக்கள் ஏதேனும் உன்னை கொடுத்தால் நான் உயிர் தரித்திருப்பேனே, பீதக வண்ண வாடை கொண்டு வாட்டம் தனிய வீசீரே, ஆராவமுதன் மணையாந்தன் அமுதவாயில் ஊறிய நீர்தான் தொடர்ந்து குளராமே பருக்கி இழப்பை நீக்கீரே அப்படின்னு சொன்னார். பொடித்தான் கொணர்ந்து பூசீர்கள் போகா உயிரின் உடம்பையே, மார்பிலே தவழ துளவக்கூடியதான துளப மாலை, மார்பிலே விளங்கக்கூடியதான துளப மாலையை கொண்டு வந்து தாருங்கோள்னு சொன்னாள். அதுபோல பகவத் சம்பந்தம் உள்ள திருத்துழாயில் பூவாகிலும் இதழாகிலும் வேராகிலும் கொம்பாகிலும் அதனுடைய நட்டு வைத்திருந்த கீழ் மண்ணாகிலும் கொண்டு வந்து இவளிடத்திலே கொடுத்தால் அந்த காற்று இவள் மேலே படும்படி வீசினாலே போதும், இவளுடைய மோகமானது தெளிந்து விடும் அப்படின்னு சொல்றதுனால இந்த நோயானது அப்ராக்கிருதமான நோய், கூலி கொடுத்து பெற வேண்டியதான நோய்னு பகவத் விஷய சம்பந்தமடியாக வரக்கூடியதான நிலைமையை இங்கே தோழியானவள் பராங்குஷ நாயகியின் இடத்துல ஏற்பட்டிருக்கக்கூடியதை பார்த்து தாயாரிடத்துல விவரித்து சொல்றாள். அருமையான பாசுரம். தொடர்ந்து இதே போல அனுபவத்தை அனுபவிப்போம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா.